காஞ்சி தெற்கு மாவட்டம் மதுராந்தகத்தில் இளைஞரணி மற்றும் விவசாய அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட அமைப்பாளர்கள் யுவராஜ் மற்றும் தெய்வ சிகாமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்டம் மதுராந்தகத்தில் மாவட்ட இளைஞரணி, மாவட்ட விவசாய அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட அமைப்பாளர்கள் யுவராஜ், தெய்வ சிகாமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் MLA அவர்கள் கலந்து கொண்டு கழக ஆக்கப்பணிகள் குறித்து, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் பிரபு கஜேந்திரன், அப்துல் மாலிக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி, விவசாய அணி, மாநகர, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டன.
ஒன்று அச்சரப்பாக்கம் 133, ஒரு ஓட்டிப்பிள்ளை 133 பேர் சேர்த்துக்கலாம். எப்படி அது? உத்திரமேரூர் மட்டும் 1 லட்சம் இல்ல, மதுராந்தகம் தொகுதி 1,10,000, காஞ்சிபுரம் தொகுதி 1,02,000 சேர்த்தாச்சு. 20 பேரு, 30 பேரு, 40 பேர் அதிகபட்சம் தான் அந்த.